Santosh Rajakanth, Senior Consultant, Head of Neurosurgery at Vinayaka Mission Super Specialty Hospital.
Achieve the objective with which VMSH was founded. On behalf of the management, I
Surgery at Vinayaka Mission Super Specialty Hospital to deliver the introduction talk and share the vision and purpose of this newly established unit, sir.
Dignitaries on the dais, our distinguished guests, esteemed colleagues, doctors, media, press that here today. With immense pride and gratitude, we stand here, we gather here to
இந்த புதுவை மாநிலத்தில் மிக சிறந்த சேவையை செய்த நமது டாக்டர் சந்தோஷ் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த
Let us put a big hands to applause.
நானும் எங்கள் மனைவி வந்ததுக்குள்ள டூ வீலரில் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. நாங்கள் வந்து கடலூர் ஜிஹெச்சுக்கு போனோம். அவங்க சென்னைக்கு போகலாம் அப்படின்னு நாங்கள் கேட்டோம். அவ்வளோ தூரம் அவங்களை இட்டுட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு அடுத்த ஹாஸ்பிட்டல் எதுன்னு பார்க்கக்குள்ள இந்த ஹாஸ்பிட்டல் தான் நம்ம இந்த ஹாஸ்பிட்டல் எங்களுக்கு பண்ணாங்க. ஆர்வப்படையப்பா இந்த விஷ்ணு ஹாஸ்பிட்டலுங்களா, விநாயகர் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் அங்கேருந்து ஆம்புலன்ஸ் மூலமாக வந்தோம். எங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி இருக்காங்க, இப்போ ஐசியூவில் தான் இருக்காங்க.
எங்கள் மனைவி நல்லபடியாக இது பண்ணணும்னு நாங்கள் சென்னைக்கு போகிறதுக்கு இருந்தோம். இது எப்படியும் காபந்து பண்ணிவிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. 2 நாள் ஆகுது ஆப்ரேஷன் பண்ணி. நம்ம டாக்டர் தான் இவங்க தான் செஞ்சாங்க. இவங்களை நம்பி தான் நாங்கள் வந்து இது பண்ணியிருக்கோம். நல்லபடியாக பண்ணி தரணும்னு நான் கேட்டோம்.
Achieve the objective with which VMSH was founded. On behalf of the management, I
Surgery at Vinayaka Mission Super Specialty Hospital to deliver the introduction talk and share the vision and purpose of this newly established unit, sir.
Dignitaries on the dais, our distinguished guests, esteemed colleagues, doctors, media, press gathered here today. With immense pride and gratitude, we stand here, we gather here to
இந்த புதுவை மாநிலத்தில் மிக சிறந்த சேவையை செய்த நமது டாக்டர் சந்தோஷ் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த
Let us put a big hands to applause.
நானும் எங்கள் மனைவி வந்ததுக்குள்ள டூ வீலரில் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. நாங்கள் வந்து கடலூர் ஜிஹெச்சுக்கு போனோம். அவங்க சென்னைக்கு போகலாம் அப்படின்னு நாங்கள் கேட்டோம். அவ்வளோ தூரம் அவங்களை இட்டுட்டு போக முடியாதுன்னு சொல்லிவிட்டு அடுத்த ஹாஸ்பிட்டல் எதுன்னு பார்க்கக்குள்ள இந்த ஹாஸ்பிட்டல் தான் இன்னும் நம்ம இந்த ஹாஸ்பிட்டல் எங்களுக்கு பண்ணாங்க. ஆர்வப்படையப்பா இந்த விஷ்ணு ஹாஸ்பிட்டலுங்களா, விநாயகர் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் அங்கேருந்து ஆம்புலன்ஸ் மூலமாக வந்தோம். எங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி இருக்காங்க. இப்போ ஐசியூவில் தான் இருக்காங்க. எங்கள் மனைவி நல்லபடியாக இது பண்ணணும்னு நாங்கள் சென்னைக்கு போகிறதுக்கு இருந்தோம். இது எப்படியும் காபந்து பண்ணிவிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. 2 நாள் ஆகுது ஆப்ரேஷன் பண்ணி. நம்ம டாக்டர் தான் இவங்க தான் செஞ்சாங்க. இவங்களை நம்பி தான் நாங்கள் வந்து இது பண்ணியிருக்கோம். நல்லபடியாக பண்ணி தரணும்னு நான் கேட்டோம்.
Inauguration neurosurgical ICU and stroke unit, இதை வந்து நம்ம இப்போ இனாகரேட் பண்ணியிருக்கோம். விநாயகா மிஷன், பாண்டிச்சேரியில் இருக்கிற விநாயகா மிஷன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் ஒரு தனித்துவமான ஒரு நியூரோசர்ஜிக்கல் ஐசியூ ஸ்ட்ரோக் யூனிட்டை இனாகரேட் பண்ணியிருக்கோம். நம்மளோட வந்து டாக்டர் சந்தோஷ் அவர் நியூரோசர்ஜன் இருக்கார், டாக்டர் வினோத் கண்ணன் அவர் நியூராலஜிஸ்ட் இருக்கார், மெடிக்கல் டைரக்டர் டாக்டர் செல்வம் இருக்கார், டாக்டர் மோனிஷ் அவர் இன்டர்வென்ஷனல் ரேடியாலஜிஸ்ட் இருக்கார். ஸோ உங்களுக்கு வந்து இந்த ஃபெசிலிட்டி பற்றி, இந்த சர்வீஸ் பற்றி, இது எந்த வகையில் வந்து இது தனித்துவமானது, பாண்டிச்சேரியில் இது முதன்மையான ஒரு இதை ஆரம்பிச்சிருக்கோம், இங்கே என்ன நம்ம பண்ண போகிறோம், என்ன இதில் வந்து ஸ்பெஷல் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு விளக்கிறதுக்கு தான் இந்த ஒரு சின்ன ப்ரெஸ் மீட்டுங்க.
பாண்டிச்சேரி, கடலூர், இந்த சிதம்பரம், இந்த சுற்றி இருக்கிற ஏரியாலெல்லாம் ஆக்சிடென்ட்ஸ் ரொம்ப காமனாக இருக்குது. ஆக்சிடென்ட்ஸில் ஹெட் இன்ஜுரி, தலையில் அடிபட்டு ரொம்ப காமனாக இருக்குது. இதை ட்ரீட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு சின்ன மைல்டு இன்ஜுரினா நம்ம சின்ன ஹாஸ்பிட்டல்லையோ ஒரு மெடிக்கல் காலேஜ்லையோ ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். சிவியர் இன்ஜுரினா அவங்களுக்கு மல்டிபிள் இன்ஜுரிஸ் இருக்கும். ஒரு தலையில் மட்டும் அடிபட்டிருக்காது, செஸ்ட்டில் அடிபட்டிருக்கும், காலில் அடிபட்டிருக்கும், ஒரு பாலிட்ராமான்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு ஸ்பெஷலைஸ்ட் ஐசியூ கேர் தேவைப்படும். ரொம்ப நாள் ஐசியூவில் இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து நார்மலாக இருக்கிற ஐசியூ விட நியூரோ ஐசியூ அப்படின்னா நியூரோ சம்மந்தப்பட்ட டாக்டர் இருப்பாங்க, நியூரோ சம்மந்தப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கும். அதில் வந்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா அவுட்கம், அதாவது அவங்க குணமடையும் நல்ல வாய்ப்பு இருக்குது. தாமதம் இல்லாமல் கொடுக்குற மாதிரி இருக்கும். டைம் is brain சொல்லுவாங்க. ஒரு ஒரு நிமிஷம் ஒரு ஒரு செகண்ட் டிலே ஆக ஆக நம்ம பேஷண்ட்டோட ரிகவரி சான்சஸ் குறைஞ்சிட்டே போகும். ஸோ அதுக்கு நம்ம எவ்வளோ சீக்கிரம் ட்ரீட்மெண்ட் இல்லை இன்டர்வென்ஷன் பண்ணுறோமோ அவ்வளோ நல்ல ரிகவரி இருக்கும். அதுதான் மெயின் நியூரோவில். ஸோ அதனால் செகண்டரி இன்ஜுரிஸ்ன்னு சொல்லுவாங்க. அடிபட்டது ஒன்று, அடிபட்டது இல்லாமல் அதனால உண்டாக டேமேஜ் வந்து போக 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 ஆகிட்டே போகும். அந்த டைம் வந்து நம்ம சேவ் பண்ணலாம் இங்கே பக்கத்துலேயே ஒரு நல்ல ஃபெசிலிட்டி இருந்தால். ஸோ அதனால் we are proud this is the first hospital in Pondicherry, இந்த சரௌண்டிங் ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு செட்டப், நியூரோ சர்ஜரி செட்டப் ஒரு ஸ்ட்ரோக்குக்கோ இல்லை தலை காயத்துக்கோ இல்லை நியூரலாஜிக்கல் எமர்ஜென்சின்னு சொல்லுவோம், அதுக்கோ வந்து வேறு எங்கேயுமே இல்லை இது வரைக்கும். So we are the first to start and fully equipped. We look forward. Thank you. ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம். ஸ்ட்ரோக் யூனிட்டும் இதுலேயே நம்ம இது பண்ணுறோம். ஸ்ட்ரோக்குக்கு என்ன பண்ணலாம்னு டாக்டர் வினோத்.
வணக்கம். பொதுவாக ஸ்ட்ரோக்குக்குன்ட்டு எதுவும் இங்கே லோக்கலில் நம்ம இன் அண்ட் அரௌண்ட் கடலூர், பாண்டிச்சேரியில் பெருசாக ஐசியூ கிடையாது. இப்போ ஸ்ட்ரோக்குக்குன்னு தனியாக ஒரு ஐசியூ ஆரம்பிக்கிறோம். இதோட மெயின் பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இங்கேருந்து ஸ்ட்ரோக் வந்துச்சு, ஒரு மேஜர் ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னா எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கேருந்து பாண்டியை விட்டோன்னா அதுக்கு அடுத்து சென்னை அந்த மாதிரி போகணுன்னு தான் நினைப்பாங்க. அந்த window period, stroke window period, அதான் டைம் is brain அப்படின்னு சார் சொன்னாங்க. அதே மாதிரி தான் ஸ்ட்ரோக்லேயும் எவ்வளோ சீக்கிரம் அந்த மருந்து செலுத்துகிறோமோ, அதாவது விண்டோ பீரியட்ன்றது முதல் ஸ்ட்ரோக் ஆரம்பிச்சதுலேருந்து, சிம்டம்ஸ் ஆரம்பிச்சதுலேருந்து முதல் 4.5 மணி நேரத்துக்குள்ளே அந்த மருந்து போட்டோன்னா நல்ல மேக்ஸிமம் ரெக்கவரி நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது பேஷண்ட் நடக்க முடியாமல் வந்து அந்த மருந்து போட்டதுக்கப்புறம் நாலாவது நாள் அஞ்சாவது நாள் நடந்து போகிற பேஷண்ட்ஸ்லாம் நிறைய பார்த்துருக்கோம் அந்த மருந்து போட்டதுக்கு. அதனால் நீங்கள் ட்ராவல் டைமே சென்னைக்கு போகும்போது எப்படியும் டிராஃபிக்லாம் தாண்டி போகும்போது 4 மணி நேரம் 4.5 மணி நேரம் ஆயிரும். அந்த கோல்டன் பீரியடை வந்து அவரை வந்து நம்ம மிஸ் பண்ணிடுவோம். அப்போ நியர்பை ஹாஸ்பிட்டலுங்க அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே வரக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு வந்தீங்கன்னா இங்கே உடனடியாக ஸ்ட்ரோக் ரெடி டீம் நாங்கள் இங்கே இருக்கோம். 24/7 நமக்கு இங்கே சிடி ஸ்கேன் எடுத்து உடனடியாக சிடி ஸ்கேனை தவிர எமர்ஜென்சிக்கு ஒன்றும் தேவையில்லை. சிடி ஸ்கேன் பார்த்துட்டு சுகர் லெவல்ஸ் நார்மலாக இருந்ததுன்னா அந்த பேஷண்ட் சில ஸ்கோர் க்ரைட்டீரியா இருக்குது, அதை வச்சு நம்ம ஈஸியாக பேஷண்ட் த்ராம்பலைசிஸ் பண்ணி இமீடியட் பெனிஃபிட் கொடுக்கலாம். அந்த 4.5 மணி நேரம்ன்றது இன்னும் 3 மணி நேரத்தில் த்ராம்பலைஸ் பண்ணோம், அந்த மருந்து செலுத்தணும்னா இன்னும் பெட்டர் ரெக்கவரி, இன்னும் ஏர்லியாக பேஷண்ட் வீட்டுக்கு நடந்து போகிற அளவுக்கு நம்ம ரெக்கவர் பண்ணி அனுப்பலாம். நன்றி.
வணக்கம். சமீப காலமாக இப்போ ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்ஸ் பார்த்தோம்னா ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. இந்த பகுதி காரைக்காலில் ஆரம்பித்து திண்டிவனம் இதை தாண்டி போகிற வரைக்கும் ஒரு 100 கிலோமீட்டர் ரேடியஸில், புதுச்சேரியில் ஆரம்பித்து 100 கிலோமீட்டர் ரேடியஸில் வாகனங்கள் நிறைய போய்கிட்டு இருக்கு. அந்த வாகன விபத்துகள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இந்த வாகன விபத்து நிறைய நடக்கிறதுல முக்கியமாக மோர் தென் 50% வந்து ஹெட் இன்ஜுரி, தலைக்காயம்தான். இந்த ஹெட் இன்ஜுரினால நம்ம இழக்கப்படுற உயிர்கள் ஏகப்பட்டது இந்த பகுதியில். இந்த ஹெட் இன்ஜுரியை இமீடியட்டாக கேர் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இங்கே விநாயகர் மிஷன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் neuro surgical ICU and stroke care யூனிட்டை ஆரம்பிச்சிருக்கிறோம். இது என்ன புதுமை? இதில் இப்போது இந்த சரௌண்டிங்ஸில் முக்கியமாக புதுச்சேரியில் ஏகப்பட்ட மருத்துவக் கல்லூரிகள் இருக்குது, ஏகப்பட்ட ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. அங்கெல்லாம் இல்லாதது இங்கே என்ன நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னு கேட்டால், அங்கெல்லாம் எக்ஸ்க்ளூசிவாக இந்த மாதிரி நியூரோ சர்ஜரிக்கும் ஸ்ட்ரோக்குக்கும் தனி ஐசியூ கிடையாது, எங்கேயுமே இல்லை. மோரோவர் இவ்வளோ பெட்ஸ் உள்ளதும் கிடையாது. ஸோ இவ்வளோ மேன் பவரும் கிடையாது. எங்கள்கிட்ட எக்ஸ்க்ளூசிவாக neuro surgeon, neuro physician, neuro anaesthetist, neuro trained staffs, medical officers எல்லாரும் சேர்ந்து பிரமாதமாக இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த ஒரு 4-5 மாதம், இந்த மருத்துவமனை ஆரம்பித்த 4-5 மாதத்தில் மோர் தென் 60 கேசஸ் இப்போ இது வரைக்கும் பண்ணியிருக்கிறோம். அந்த 60 கேசஸ்மே பிழைச்சி, அதாவது இங்கே வைத்தியம் பண்ணலை, இவங்க சென்னைக்கு தான் போகணும், வெகு தூரத்துக்கு தான் போகணும்னு இருந்திருந்தால் அவங்க பிழைச்சிருக்க வாய்ப்பே இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலையில் அவங்க இங்கே அனுமதிக்கப்பட்டு அவங்க எல்லாம் பிழைத்ததை அவங்க கொடுத்த பேட்டியவே நீங்கள் கண் கூட பார்த்துருப்பீங்க. ஸோ இதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ இனிமேற்பட்டு இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் ஹெட் இன்ஜுரி, தலைக்காயத்துக்கும் சரி, ஸ்ட்ரோக்கு, பக்கவாதம் நோய்களுக்கும் சரி, இங்கிருந்து கிளம்பி சென்னைக்கு தான் போகணுன்ற அவசியமே இல்லை. இங்கே எல்லா விதமான உலகத்தரம் வாய்ந்த மருத்துவர்களால் உலகத்தரம் வாய்ந்த மருத்துவ வசதி செய்து கொடுக்கப்படுகிறது. இதுதான் ப்ராப்பர் மெசேஜிங்க. கண்டிப்பாக இன்சூரன்ஸ் எல்லாம் கவர் ஆகுது இதில், அதுவும் உண்டு, டெஃபினட்டாக உண்டு.
சார்ஜஸ் வந்து எங்கள் சிஓ சொல்லுவாங்க சார்.
சார்ஜஸ்ன்னு கேட்டோம்னா ஒரு தலைக்காயம் இல்லை ஸ்ட்ரோக்கில் வந்து எத்தனை நாள் ஐசியூவில் இருக்காங்க அப்படின்னு நம்மளால் முடிவு பண்ண முடியாது. அவங்க ரிகவரி பொறுத்து தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து அவங்க இன்ஜுரி எந்த அளவுக்கு சிவியராக இருக்கோ அது பொறுத்து தான் சார்ஜஸ் வரும். அது நம்ம மினிமலாக தான் வச்சுருக்கோம். சென்னையை விட டெஃபினட்டாக மினிமலாக இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு இந்த 3 மாதத்தில் 4 மாதத்தில் பண்ண பேஷண்ட்டே வந்துட்டு 3 வாரம் ஹாஸ்பிட்டலில் தங்கியிருந்தாங்க. 3 வாரம் தங்குனதில் தோராயமாக ஒரு ஒரு நாள் ஐசியூவில் இருக்கிறதும் சர்ஜரியும் பண்ணியிருக்கோம், பிரெயின் சர்ஜரியும் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் பண்ணால் நார்மலாக வந்து அட்லீஸ்ட் ஒரு 16 to 20 lakhs வரும் சென்னையில். ஸோ இங்கே வந்து பேஷண்ட்டோட பில்லு நானே பார்த்தேன். ஃபஸ்ட் டைம் நான் பார்த்தேன், ஸ்டார்டிங் வந்து புதுசுலேயே நான் பார்த்தேன், நானே சர்ப்ரைஸ் என்ன 3.5 லட்ச ரூபாய் தான் இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. எக்ஸாக்ட் காஸ்ட் என்னன்னு சார் சொல்லுவார்.
இப்போ சார் சொன்ன மாதிரி இதில் வந்து நம்ம ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நீங்கள் ஒரு இருதய அறுவை சிகிச்சை பண்ணுறோன்னு வைங்களேன், ஒரு சிஏபிஜிம்பாங்க, ஒரு பைபாஸ் சர்ஜரி. ஒரு பைபாஸ் சர்ஜரி அப்படின்னா ஒரு ஃபிக்ஸட் காஸ்ட் நம்ம வந்து தாராளமாக சொல்ல முடியுங்க. அது வந்து ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலுக்கும் மாறுபடும். கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சத்துலேருந்து 2.5 லட்சம், 3 லட்சம், 5 லட்சம், 6 லட்சம் வரைக்கும் சிட்டியை பொறுத்து, டாக்டரை பொறுத்து மாறுபடும். அது வந்து ஒரு ஒரு கிளியர் கட்டான ஒரு ப்ரொசீஜர், அதுக்குண்டான ஒரு ஃபிக்ஸட் காஸ்ட்.